అది నిప్పురా దానికి సాగులేదు నీతి నిప్పులా జ్యోతిలా ఎప్పుడే పెరుగుతుంది అబద్ధం ఎప్పుడైనా అది నష్టమే రా Ah, oh, எவ்வளோ நான் காட்டி நிலவாடிது எப்படே காணி நேதி தப்பது தப்பி சம்பாதி பதிக்க ஓடல் மேடம் பெற்ற எல்லா காரம் சரி நீதி தோறி பத்திரி நீதி நிப்பு லாடிது ஆயன நீடிது ஜோதில எப்படே காண நீடலாட் நீதி காண்ட பிள்ளை பத்துக்கு ஆயணா நீச்சு மாற்றம் கப்போம் சரிங்க நேர பத்திரிகை பாத்திரித்தான்